ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பசுமையாகவும் எப்போது நினைத்தாலும் மீட்டெடுக்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய காலம் அவனுடைய பள்ளி நாட்களாகத்தான் இருக்கும். எல்லா மனுஷிகளுக்கும் பள்ளிக்கூட நாட்களை பற்றி, அவருடைய பள்ளிக்கூட காலங்களை பற்றி, பள்ளிக்கூடத்தில் அவர்களுடன் அலைந்து திரிந்த தோழிகளை பற்றி, ரகசியமாக பேசிக்கொண்ட சக தோழனை பற்றி எல்லோருக்கும் பகிர்ந்து கொள்வதற்கான நூற்றுக்கணக்கான கதைகள் இப்போதும் இருக்கிறது. அது ஒரு வற்றாத ஒரு ஜீவ ஆறு போல எல்லோருடைய மனதிலும் நிறைந்திருக்கிறது. நீங்க தமிழ்ல வந்து தி ஜானகிராமன் அப்படின்னு ஒரு எழுத்தாளர் இருக்கார். தி ஜானகிராமன் வந்து மோகமுள், அம்மா வந்தால், மரப்பசு போன்ற தமிழின் ஆகச்சிறந்த மிக முக்கியமான நாவல்களை எழுதினவர். அவர் வந்து அவருடைய பள்ளிக்கூட காலத்து சம்பவத்தை ஒரு கதையாக எழுதியிருக்காரு. அது வந்து முள்முடி, அந்த கதையினுடைய பெயர். முள்முடியை நீங்க எங்க பார்த்துருக்கீங்க? முள்முடின்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஒரு சித்திரம் வந்து எல்லார் மனசுலையும் நிச்சயமா உருவாகும். சகல மனிதர்களின் பாவங்களையும் முள்முடியாக தலையில் தாங்கி இருக்கக்கூடிய இயேசுபிரானுடைய சித்திரம் வந்து நம்ம எல்லாருக்கும் வரும். இந்த முள்முடிங்கிற கதை வந்து ஒரு ஆசிரியனுடைய அவர் பணி செய்து பணி ஓய்வு பெற்ற கடைசி நாளில் நிகழும் கதை. அவர் வந்து பணி ஓய்வு பெற்றாரு. ரொம்ப எல்லா பசங்களும் வந்து அவருடைய வகுப்பறையை சார்ந்த மாணவர்கள் எல்லாம் வந்து திரண்டு வந்து அவரை வீட்டுக்கு கொட்டு மேளத்தோட அழைச்சிட்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து விடுறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அவங்க வீட்டம்மா வந்து துண்டு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து அவருக்கு பொத்துறாங்க. இதெல்லாம் உங்க பையங்க போட்ட துண்டு, இதெல்லாம் உங்க பையங்க படித்த வாழ்த்து மடல் அப்படின்னு வரிசையாக படிக்கிறாங்க. பெருமையாகவும் சொல்றாங்க, நீங்க இந்த 30 வருஷத்துல ஒருத்தரை கூட கை நீட்டி அடிக்கலையாமே, இதுவரை யாரையும் திட்டுனதே இல்லையாமே, அது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. பையங்கெல்லாம் வந்து வேற சொல்றாங்க சார் மாதிரி. அந்த சாருக்கு வந்து அந்த ஆசிரியருக்கு வந்து ஒரு பேர் வைக்கிறாரு, அனுகூல சாமி. பேரே வந்து தி ஜானகிராமன். ஒரு கதாபாத்திரத்திற்கு வந்து பெயர் வைக்கிறது ரொம்ப முக்கியம். எழுத்தாளன் எப்படி தேர்வு செய்யறான் பாருங்க பேரை. அவர் பேர் வந்து அனுகூல சாமி. இந்த அனுகூல சாமி வாத்தியார் தான் வீட்டில் உட்கார்ந்துருக்கிறாரு. பையங்கெல்லாம் வந்து மகிழ்ந்து அவரை விட்டுட்டு போன பிறகு இவர் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காரு, இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி நான் சரியா தான் இருந்தேனா, 30 வருஷம் நான் ஒழுங்காக தான் பள்ளிக்கூடத்தில் வேலை செஞ்சேனா? நான் யாரையும் அடித்ததே இல்லையா? எனக்கு ஏன் கோபமே வந்தது இல்லையா? ஏன் எனக்கு கோபமே வரல? கோபம் வந்து நான் யாரையாவது திட்டியிருந்தா, கோபம் வந்து யாரையாவது அடிச்சிருந்தா அப்படின்னு அவர் யோசிக்கும் போது லேசாக திரும்பி பார்க்குறாரு. இயேசுபிரான் வந்து முள்முடியை எல்லோரின் பாவங்களையும் தன் தலையில் ஏற்றிக்கொண்ட இயேசுபிரானுடைய ஒரு வண்ண படம் வந்து அவங்க வீட்டில் இருக்கு. அவர் ஒரு கிறிஸ்துவ நடைமுறையை பின்பற்றக்கூடிய ஒரு ஆசிரியர். வீட்டில் அவருக்கு அந்த அம்மா வந்து எல்லாத்தையும் அவருக்கு கிடைச்ச பரிசு பொருளெல்லாம் மனைவி எடுத்து கொடுத்து மகிழ்ச்சியோடு இருக்கும்போது ஒரு பையன் வர்றான். அந்த பையன் பேர் வந்து ஆறுமுகம். அந்த ஆறுமுகம் இப்போ தான் நாங்கள் நம்ம பள்ளிக்கூடத்தில் இடைநிற்றலுக்காக எல்லாரும் பாசுன்றோம் 9ஆம் வர. அப்போல்லாம் வந்து 3ஆப்புலேயே 3 வருஷம் இருந்தவங்க, 4ஆப்பே தாண்ட முடியாதவங்க, 23 வயசில் 9ஆப்பு படிக்கிற பையன் அந்த ஆறுமுகம். அந்த ஆறுமுகம் வந்து எப்படின்னா அந்த பள்ளிக்கூடத்தில் ராஜா மாதிரி வாத்தியார்களுக்கு கையாள். இந்த வாத்தியார்களுக்கு கையாள் எல்லா பள்ளிக்கூடத்துலையும் பார்த்துருக்கீங்களா? வருஷத்துக்கு ஒரு கையால் எல்லா வாத்தியார்களும் பிடிச்சி வச்சிருவாங்க. வண்டி வந்து நின்றுச்சுன்னா சட்டாருன்னு ஓடி வந்து பைக்கட்டை தூக்கிட்டு ஒருத்தன் போவான், டிஃபன் பாக்ஸை தூக்கிட்டு ஒருத்தன் போவான். அவர் எங்கேயாவது போகணும்னா சார் சார் நான் கொண்டு வந்து விடுறேன், சாப்பிட்ட தட்டை கழுவுறதுக்கு போட்டி போடுவாங்க. வாத்தியார்களும் ஏதோ அவங்க மேலே இருக்கக்கூடிய பிரியத்தில் செய்கிறாங்கன்னு நம்பி இந்த தட்டெல்லாம் கொடுத்துருவாங்க. இது எவ்வளவு பெரிய வன்மம் இருக்குது, அது எவ்வளவு சரிதானான்னு வாத்தியார்கள் ஒரு நாளும் யோசிச்சதே இல்லை. ஒரு கையால் ஒரு பையனை ஆக்கிடுவோம், அவன் வந்து என்ன நினைப்பான்னா எப்படியாவது நம்மளை பாஸ் ஆக்கிடுவாரு, அதுக்கு தான் இவன் இந்த வேலை போகிறான், அது வந்து லஞ்சம். வாத்தியார் இப்படி ஒரு பையங்க எல்லாருக்கும் இருக்கிற மாதிரியான ஒரு பையன் ஆறுமுகம். ஆறுமுகத்துக்கு அனுகூலசாமிக்கு என்ன உறவுன்னா, அனுகூலசாமி வந்து யாராவது பள்ளி கிளாஸில் தப்பு பண்ணாங்கன்னா அதை முன்னாடியே வந்து சொல்கிறது. எனக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. வகுப்பில் வந்து நான் வண்டியை நான் ஒரு பச்சை வண்டியில் எங்கள் ஸ்கூலுக்கு போவேன். என்னை பேரே பச்சை வண்டின்னு வச்சுருக்காங்க. எனக்கு தெரியாதா? வாத்தியார்களுக்கு தெரியும்ல, வாத்தியார்களுக்கு பட்ட பேர் வைக்கிறது, பையன் எப்படி வைப்பான்னு. பச்சை வண்டி வந்துருச்சுடா அப்படின்னு கேட்கும், எனக்கு சத்தமே கேட்கும். வேமா வந்து பையன் வந்தவொடனே, சார் நேற்று நீங்கள் ஹோம்ஒர்க் கொடுத்தீங்கல்ல, அந்த ஹோம்ஒர்க்கை இப்போ தான் வந்து எழுதிக்கிட்டு இருக்கான் சார், நீங்கள் வர்றதுக்குள்ளே எழுதணும்னு பதட்டமாக அந்த ரவி வந்து எழுதிட்டு இருக்கான் சார்னு சொல்லிட்டு ஒருத்தன் போவான். படியில் ஏறும்போது ஒருத்தன் வருவான், சார் ஹோம்ஒர்க் நோட்டே கொண்டு வரல, ஒரு நீங்கள் வந்து கரெக்டாக கையில் டிக் மட்டும் பண்ணாதீங்க சார், கையெழுத்து போடுங்க, தேதி போடுங்க. பையங்க சொல்லுவாங்க நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன், நீங்கள் டிக் மட்டும் பண்ணீங்கன்னா அந்த பையன் வந்து அது நான் ஏற்கனவே கையெழுத்து வாங்கிட்டேன்னு சொல்லி இன்னொருத்தன் கொண்டு வந்து வாங்கிட்டு வருவான் சார், பார்க்க மட்டும் செய்யாதீங்க, சிவப்பு மைட்டை டிக் அடிங்க, சைன் பண்ணுங்க. இப்படிலாம் பையங்க வாத்தியார்களை நடத்துவாங்க. உண்மையிலேயே நமக்கு யார் தெரியுமா குருநாதர் வாத்தியார்களுக்கு நம்மெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம்னு. அவங்க தான் ஒவ்வொரு நாளும் மாணவர்கள் தான் ஆசிரியர்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எந்த ஆசிரியர் கற்றுக்கொள்ளும் மனதோடு இருக்கிறாரோ அவர் தான் ஒரு தேர்ந்த ஆசிரியர் ஆகவே முடியும். நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிடுவேன், அவன் ஆசையெல்லாம் பூர்த்தி செய்வேன். அவன் முன்னாடி எங்கள் கண்ணிலே சொல்லுவேன், இந்த மாதிரி சொன்னோன்ட்ட டிக் அடித்து அவன் பார்ப்பான், ரைட்டு இன்னைக்கு மாட்ட போகிறான் அப்படின்ட்டு இருப்பான். இப்படியான ஆள் வந்து அந்த ஆறுமுகம். ஆறுமுகம் ஒரு பையனை கூப்பிட்டு வர்றான். அவனை பார்க்குறாரு, இவன் போன வருஷம் நம்மகிட்ட படித்தவனாச்சே அப்படின்னு அனுகூலசாமி பார்க்குறாரு. என்னடா அப்படின்னா அவன் கலங்கின கண்ணோட வந்திருக்கான், கண் பூரா கலங்கி நிற்குது. வாத்தியார் வந்து இப்படி பார்க்குறாரு அனுகூலசாமி, சொல்லுடா அப்படிங்கிறார். சார் இவன் வந்து நேற்று நாம் உங்கள் பார்ட்டிக்கு எல்லார்ட்டையும் 10 காசு 20 காசுலாம் வாங்கினோம், கதை எழுதுனது 50ல், அதனால் 10 காசு 20 காசுலாம் உண்டு. 1950ல் எழுதப்பட்ட கதை இது. வாங்கினோம், இவன்கிட்ட வாங்கலை, இவன் வந்து உங்கள்கிட்ட வந்து கொடுத்தே தீருவேன்னு அடம் பிடிச்சிட்டு வந்திருக்கான் சார், நீங்கள் வாங்கிக்கோங்களேன் அப்படின்னு. ஏன்டா வாங்கலை அப்படின்னு. உங்களுக்கு மறந்து போச்சா அப்படின்றான் அந்த ஆறுமுகம். என்னடா அப்படின்னு. போன வருஷம் காப்பரிச்சப்போ நம்ம பக்கத்தில் இருந்த பையனோட இங்கிலீஷ் புஸ்தகத்தை எடுத்து அட்டையெல்லாம் கிழிச்சு பேர் இருக்கிற பக்கத்தையும் கிழிச்சிட்டு பழைய புஸ்தக கடையில் கொண்டு போய் இவன் போட்டுட்டான், நான் தானே கண்டுபிடிச்சி உங்கள்கிட்டயே சொன்னேன் அப்படின்ற அந்த ஆறுமுகம். அப்படியாடா அப்படின்னு. அப்போ நீங்கள் எல்லாருக்கும் சொன்னீங்க இந்த மாதிரி என் வகுப்பில் ஒரு திருட்டு பயலா எல்லாருக்கும் சொல்கிறேன், இனிமேல் யாரும் இவன் கூட பேசாதீங்கன்னு சொன்னீங்க. அன்னைக்குல இருந்து நாங்கள் யாரும் இவன்கிட்ட பேச மாட்டோம், பேசுறது மட்டும் இல்லை அவங்க கூட சேர்க்கையே கிடையாது, நீங்கள் சொன்னால் கேட்கணும்ல சார் அப்படின்னு அந்த ஆறுமுகம் சொல்கிறான். அனுகூலசாமி வந்து அமைதியாக உட்காந்துருக்காரு. அவர் மனசுக்குள்ள பல கேள்விகள் உருவாகிக்கிட்டே இருக்கு. நெசமாவே நம்ம நல்ல வாத்தியார் தானா அப்படின்னு அனுகூலசாமி நினைக்கிறார். நம்ம சரியாக தான் செஞ்சிருக்கோமா? நம்ம நினைக்கிறோம் யாரையும் திட்டினதில்லை, யாரையும் அடிச்சதில்லை, யார் மேலையும் நமக்கு கோபம் இல்லை, நான் ஒரு சாந்த சொரூபியா உண்மையிலே நல்ல வாத்தியாரா இந்த வகுப்பறையில இருந்திருந்தேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அனுகூலசாமிக்கு வாழ்க்கை வந்து ஒரு பாடத்தை கத்துத்தருது. ஒரு பையன் வழியா ஒரு பையனை புறக்கணிச்சிருக்காரு, மொத்த குழுவை புறக்கணிக்க சொல்லியிருக்காரு. புறக்கணிப்பின் துக்கம் வந்து வாழ்க்கையில் நிகழ்கிற கசப்பு. நீங்க ரெண்டு அடியை கூட அடிச்சிருந்திருக்கலாம் அவர், ஆனால் மொத்த குழுவையும் புறக்கணிங்கன்னு சொல்லியிருக்காரு. இது உலகத்தில் யாரும் தயங்குகிற தரக்கூடாத ஒரு தண்டனை முறை அப்படின்னு அவர் எழுதுறாரு. இவர் வந்து மேலே பார்க்குறாரு, இயேசுவின் தலையில் இருந்த முள்முடி மெதுவாக கீழ் இறங்கி வந்து இவர் தலையில உட்காந்துருச்சு. இந்த பாவத்தை நான் எங்க போய் தொலைக்க போறேன் அப்படின்னு அனுகூலசாமி கண் கலங்குகிறார். ஒரு 2 சொட்டு கண்ணீர் கீழே விழுது. ஒரு மனிதன் தான் வாழ்க்கையில் செய்கிற தவறுக்காக, வாழ்க்கையில் தெரியாமலே செய்துவிட்ட தவறுக்காக கலங்கி நிற்கிற மணித்துளிகளை வந்து தமிழின் கதைகள் நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு. ஒரு ஆசிரியராக இருப்பவர் தண்டனை தரலாமா அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த நான் முள்முடியை எத்தனையோ தடவை படிச்சிருக்கேன், நிறைய தடவை வாசிச்சிருக்கேன். ஆனால் நான் பள்ளிக்கூடத்துக்கு போன காலம் வந்து 97 நான் கரெக்டாக ஆசிரியர் பணிக்கு போனேன். அந்த பள்ளிக்கூடத்துக்கு எல்லா ஆசிரியர்களும் சொன்னாங்க, கம்பெடுங்க, அடிக்கலைன்னா இவங்க சரியாக வர மாட்டாங்கன்னு. நான் கமலஹாசன் சொல்கிற மாதிரியே போங்கடா போங்கடா, கடைசியில் என்னையும் இப்படி ஆயுதம் தூக்க வச்சிட்டீங்களடாங்கிற இந்த வார்த்தையை நான் பல முறை வகுப்பறையில் சொல்லி சொல்லி பார்த்துருக்கேன். நானும் கம்பு எடுத்திருக்கேன், அடிச்சிருக்கேன், பையங்களை கை நீட்டுறான்னு சொல்லி அடிச்சிருக்கேன். முள்முடி நான் ஏற்கனவே படித்திருந்த கதை தான். ஒரு கல்யாண வீடு வெம்பக்கோட்டையில் நடக்குது. வெம்பக்கோட்டையில் நடக்கிற கல்யாண வீட்டுக்கு நானும் எங்கள் வீட்டம்மா, என்னோட பொண்ணு அப்போ வந்து ஒரு 7th படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணு எல்லாருமே நாங்கள் எல்லாம் வந்து போயிட்டோம். உள்ளே போய் உக்காந்துருக்கோம் வகுப்பறையில். கல்யாணம் பிரமாதமாக நடக்குது. ஒரு பையன் வந்து அவனுடைய மனைவி குழந்தைகளோட வந்து ஒரு வணக்கம் போட்டான். வணக்கம் போட்டவொடனே, தம்பி சார் நான் உங்கள்கிட்ட தான் படித்தேன் அப்படின்னா. ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். எந்த வருஷம்டா படித்தேன் அப்படின்னா, இது என் குழந்தை சார், எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தினான். எங்கள் வீட்டம்மாட்டையும் ஒரு வணக்கம் போட்டான். சார் நான் ஐயாட்ட தான் படித்தேன், நான் 9ஆம் கணக்கு படித்தேன், சார் அடித்தாருன்னா அப்படின்னா முதல்ல நான் அப்படி பார்த்தேன். ஒரு வட்டம் போடுவாருமா, வட்டத்துக்குள்ளே போய் நில்லு அப்படிம்பாரு. வட்டத்தை விட்டு வெளியே வந்தால் தொலைச்சிருவேன் அப்படிம்பாரு. வெளுத்துருவாருமா, சாரெல்லாம் இப்படி அடிக்கலைன்னா நான் வந்து ஒழுங்காக இருக்க மாட்டேன்னா அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். நான் வந்து பயங்கர ஊண்டாயிட்டேன். அனுகூலசாமியின் கலங்கிய கண்களின் மனநிலை எனக்கு அன்னைக்கு இருந்துச்சு. ஒரு கதை வாசிக்கிறப்போ புரியாத ஒன்றை எங்கிருந்தோ கிளம்பி வந்து கல்யாண வீட்டுக்கு சாப்பிட வந்த பையன் என்னை வந்து சப்புன்னு அரைஞ்சிட்டு அவன் சாரில் போயிட்டான். நம்ம அடிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்கோம், தண்டனையை கொடுத்துக்கிட்டு தான் இருந்திருக்கோம். ஆனால் நாம் வந்து கல்வி கோட்பாடுகள், கல்வி கொள்கைகள் எல்லாம் படித்த வளர்ந்த ஒரு ஆளுன்னு நம்மளையே பெருமையாக நினச்சிக்கிட்டு இருந்தோம். அனுகூலசாமியின் மனநிலை எனக்கு இருந்ததெல்லாம் ஒரு கதையின் வழியாக காணாம போச்சு. கதைகள் வந்து உங்கள் மனதினுடைய அழுக்குகளை, உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அகங்காரத்தை, உங்கள் மனதில் இருக்கக்கூடிய திமிர, உங்கள் மனதில் இருக்கக்கூடிய கர்வத்தை அகற்றும் பேராற்றல் கொண்டது. நீங்க வந்து முள்முடியை இப்ப எடுத்து படிச்சு பாருங்க. வேற யாரு படிக்கலைன்னா கூட ஆசிரியர்களாக இருக்கிற ஒவ்வொருத்தரும் படிக்க வேண்டிய மிக முக்கியமான சிறுகதை வந்து முள்முடி. அந்த முள்முடி வந்து எல்லா ஆசிரியர்களின் தலையில் ரகசியமா இருக்கு. இப்பையும் அவங்க சுமந்துக்கிட்டே தான் இருக்காங்க. தி ஜானகிராமன் வந்து இப்படி ஒரு கதை எழுதினார்னா, தமிழில் இதுவரை பொது இலக்கிய உலகத்தில் கவனம் பெற்றிருக்காத, பொது இலக்கிய வெளியில் நவீன இலக்கியம் வாசிக்கிற பலருக்கும் பரிச்சயம் இல்லாத ஒரு இலக்கிய ஜாம்பவான் இருக்கார். நான் வந்து அவர் அப்படிதான் இந்த நிமிஷம் வர நினைக்கிறேன். அவருடைய பெயர் வந்து கிருஷ்ணன் நம்பி. கிருஷ்ணன் நம்பியினுடைய கதைகள் புறக்கணிப்பின் துக்கத்தை பற்றி பேசிய கதைகள். ஒவ்வொரு கதையும் புறக்கணிப்பின் வலியை, புறக்கணிப்பினுடைய வேதனையை ரொம்ப ஆழமாக அழுத்தமாக சொன்ன கதைகள். நீங்க கிருஷ்ணநம்பி என்னுடைய கணக்கு வாத்தியார்னு ஒரு கதை இருக்கு. நான் கணக்கு வாத்தியார். கணக்கு வாத்தியார்கள் எல்லாம் படிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான கதை கிருஷ்ணநம்பியோட கணக்கு வாத்தியார் கதை. வேற ஒன்றும் இல்லை. பாரதிகிட்ட வந்து உனக்கு உலகத்திலேயே, பாரதி மகாகவி, உனக்கு உலகத்திலேயே பிடிக்காத ஆள் யாருன்னு கேட்டப்போ யோசிக்கவே இல்லை, எனக்கு உலகத்திலேயே பிடிக்காத ஒரே ஆள் எங்க கணக்கு வாத்தியாருன்னு சொல்லிட்டார். பாரதி மட்டும் இல்லை, இப்படி எனக்கு பிடிக்காதவர்கள் அப்படின்னு யாராவது பட்டியல் ஒரு பையனை போட சொன்னா ஒன்று அவங்க அப்பாவை சொல்லுவான், இன்னொன்று கட்டாயம் கணக்கு வாத்தியார்களை சொல்லுவான். ஏனென்றால் கணக்கு ஒரு பெரிய பிணக்காக அவருடைய வாழ்க்கையில், ஏன்னா பள்ளிக்கூடத்தில் கணக்கை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லி கொடுக்கறதுக்கு வந்து ஒரு பெரிய ஆர்ட், அது ஒரு பெரிய ஆர்ட். அந்த ஆர்ட்டை வந்து கணக்கு வாத்தியார்கள் கற்றுக்கொள்ள முயற்சி செய்யணும். அது நடக்குது, சில சமயம் நடக்காமலும் போயிடுது. இந்த கணக்கு வாத்தியாருங்கிற கதையும் ஆசிரியர்களுடைய தண்டனை முறையை பற்றி மாணவனின் பார்வையில் சொன்ன கதை. ஒரு பையன் வந்து அவங்க கணக்கு வாத்தியாரை பற்றி பேசுகிறான், கதை ஃபுல்லாக முழுக்க பேசிக்கிட்டே இருப்பான். கதையினுடைய முதல் சொல்லே நடக்கும். எப்படி நடக்கும்னா, அந்த பையனுக்கு வந்து இப்போ 25 வயசு. அந்த 25 பையன் ஒரு பெரிய பேய் மலையில தட தட தடன்னு ஓடி போய் அந்த பள்ளிக்கூடத்தினுடைய சுவரில் போய் உட்காருவான். ராட்சச மலை, சுவர் வந்து இடிஞ்சு விழும். சுவர் இடிஞ்சு இடிஞ்சு விழும்போது பெரும் மலையில் அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய எல்லா மேஜை, நாற்காலி, சாப்பி ஸ்டெப்பா, உலக உருண்டை எல்லாம் மிதக்குது. அப்படியே பக்கத்துல ஒரு நீல பெரம்பு மிதக்குது. அந்த நீல பெரம்பை வந்து இந்த பையன் பார்க்கறான். அச்சச்சோ, எத்தனை அடி அடிச்ச எங்களை. எத்தனை வயசு பையன்? 25 வயசு பையன். எத்தனை அடி அடிச்ச, எவ்வளவு அடி வாங்கியிருக்கேன் நான், ஆனாலும் இப்பயும் உனக்கு பொறுக்கலை. கை ஒன்று வருது, கருப்பு ரோமம் முளைத்த அவனுடைய கணக்கு வாத்தியாரின் கை அப்படின்னு அவன் நம்புறான். 25 வயசு பையன், என்னையெல்லாம் நீ வந்து 4வது கூட அடிச்சு துரத்தி விட்டிய அப்படின்னு நினைக்கிறான். இது இது தண்டனை முறை பத்தின ஒரு கதை. ஆனா கதை இது இல்லை. அந்த பையன் கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுற பையன் பாலகிருஷ்ணன். பாலகிருஷ்ணன்னா கடவுள் பாலகிருஷ்ணன். அந்த பாலகிருஷ்ணனை பார்த்து வணக்கம் போட்டு அவன் சின்ன பிள்ளையில நடந்த, அவன் 4ஆம் வகுப்பு படிக்கும்போது நடந்த சம்பவத்துக்குள்ள அவனே போயிடறான். நீ சாமி தானே? என் கணக்கு கிளாஸுக்கு வா. யாரை கூப்பிடுறான்? கடவுளை, கிருஷ்ணனா. நீங்கள் தமிழ் இலக்கியத்தில் தாங்க, தமிழ் சிறுகதைகளில் தான் கடவுளை பூரா மேலே இருக்கவே விட மாட்டாங்க நம்ம ரைட்டர்ஸ். புதுமை பித்தன் வந்து கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் பரமசிவத்தை ரோட்டில் இறக்கி விட்டு வச்சிருவார். கிருஷ்ணன் நம்பி கிருஷ்ணனை, கடவுள் பாலகிருஷ்ணனை உன்னோட புல்லாங்குழலை எடுத்துட்டு வா, எங்கள் கிளாஸுக்கு வா, எங்களுக்கெல்லாம் கிருஷ்ணனாரு, எங்கள் வாத்தியாருக்கு மட்டும் நீ ஸ்டூடெண்டாரு அப்படின்னு ஒரு கான்ட்ராக்ட் கடவுளோட வந்து உட்காந்த உடனே கணக்கு போட ஆரம்பிக்காரு. இவன் சொல்கிறான், நீ செத்தடி. யார்கிட்ட சொல்கிறான் பையன்? கடவுள்கிட்ட. இன்னைக்கு வெளுக்க போகிறாரு உன்னைய, பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னோடனே ஒரு 6 + 4ன்னு போடுறாரு பிளாக் போர்டில். புது பையன் ஒருத்தன் இருக்கான், சொல்லிட்டா அப்படின்னு. அவன் எந்திரிச்சு நிற்கிறாரு கிருஷ்ணன். இவன் சொல்கிறான், தெரியுமா தெரியாதா? கிருஷ்ணன் நம்பி இந்த இடத்துல எழுதுவார், உங்களுக்கெல்லாம் வந்து மேலே இருந்துக்கிட்டு எங்களுக்கு வரம் தரத்தான் லாயக்கு, பூலகத்து கணக்கு ஒன்றும் உங்களுக்கு புரியாதப்பா. யாரை சொல்ல வைக்கிறாருன்னா அந்த சின்ன பையனை சொல்ல வைக்கிறார். அவர் தப்பா சொல்லுவார் கிருஷ்ணன் பதில். கையை நீட்டு அடி சல்லுன்னு உள்ள போகும்போது கடவுளா தோணுன உடனே பதட்டம் ஆயிடுவார் அந்த வாத்தியார். ஐயையோ அப்படின்ன உடனே காலில் விழுந்து வணங்க போவார். நான் தப்பு செஞ்சிட்டேன். நீ எனக்கு மட்டுமா தப்பு செஞ்ச, இங்கே இருக்கிற பையங்களுக்கு பூரா தப்பு செஞ்சிருக்க. கணக்கு தெரியலைன்னா சொல்லிக் கொடுக்குறது அனுபவம் வேலை. யாரை வச்சு பையன் பேசுகிறான்? கடவுளை வச்சு பேசுகிறான் பஞ்சாயத்து. நீ வந்து எதுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்க? இது எழுதின வருஷம் 1950. தொடர்ச்சியாக வந்து அந்த ஒரு ரெண்டு பேருக்கும் கான்வர்சேஷன் நடக்குது. இவன் முழிச்சிடறான். அது ஒரு கனவு. கடவுள்கள் வந்து அப்படியெல்லாம் கனவுல மட்டும்தான் அந்த பூ உலகத்துக்கு வருவாங்க. நிஜத்தில் வருகிற சாத்தியம் கொண்டவர்கள் இல்லை அவங்க. கடவுள் நம்ம கூட்டிட்டு வந்துடுறான். பதட்டமாகி அந்த ஆசிரியர் வந்து இவன் தலையை தடவுறாரு. தடவி, வருத்தப்படாத, கவலைப்படாத, நீ எப்படியும் பாஸ் ஆயிடுவ அப்படின்னு சொல்றாரு. அவன் பார்க்குறான், வாத்தியார் எதுக்கோ அழுகிறாரே அப்படின்னு. நம்மளை அடிச்சதுக்காக அழுகிறாரா அப்படின்னு யோசிக்கும் போது அவர் சொல்றாராம், ஆமாடா, உன்னை மட்டும் இல்லை, நிறைய பேர் அடிச்சுக்கிட்டே இருந்திருக்கேன், அதை விட்டுறேன்டா, இனிமேல் அடிக்கல அப்படின்னு சொன்னார். ஆசிரியர்கள் மனம் திரும்புகிறவர்களாக, மனம் திருந்துகிறவர்களாக எல்லா எழுத்தாளனும் எழுதி பார்த்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நூற்றுக்கணக்கான கதைகள் தமிழ்ல இருக்கு. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு 24 கதை நான் ஒரு குறிச்சிக்கிட்டே வந்தேன். பள்ளிக்கூடத்தை பற்றி மட்டும் தமிழ் சிறுகதை எழுத்தாளர்கள் என்ன எழுதியிருக்காங்க. அப்புறம் அரசு பள்ளிக்கூடம்னே ஒரு கதை இருக்கு. அது இப்போ 2022 இமயம் எழுதின கதை.
கதையோட பேரே அரசு பள்ளிக்கூடம். ஒரு நாள் கவர்மெண்ட் ஸ்கூல் எப்படி இருக்கு? அவர் வந்து எப்படின்னா, இமயத்தை பற்றி உங்களுக்கு தெரியும். இமயம் வந்து ஒரு செய்தி பத்திரிகையாளர் மாதிரி பார்த்ததை அப்படியே எழுதுவார், விலகி நின்றுவார். அதான் அவருடைய ரைட்டிங் ஸ்டைல். இமயம் வந்து அரசு பள்ளிக்கூடம். அரசு பள்ளிக்கூடத்தை கேட்டு திறக்கும்போது ஒரு பொண்ணை கூட்டிக்கிட்டு 3000 பேர் படிக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடம். அப்படியே யார் கூட்டிகிட்டு வராங்க? ஒரு அம்மா கூப்பிட்டு வராங்க. ஏங்க எதுக்குங்க என் பிள்ளைய 2 நாளாக வெளியே நிறுத்திருக்கீங்க? முதல் கேள்வி அந்த அம்மா. ஏன் நிறுத்திருக்கீங்கன்னு அந்த அம்மா அந்த பொண்ணுகிட்ட கேளு அப்படின்றார் வாத்தியார். ஏன் நீங்கள் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு. எந்த வருஷம் இது நடக்குதுன்னா 2022. அதை நீங்கள் சேர்த்து புரிஞ்சுக்கணும். ஏன் நீங்கள் சொல்ல மாட்டீங்களா? இல்லை நீங்களே சொல்லுங்களேன். என்னம்மா வகுப்பு நேரத்தில் வந்து இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஒரு திரும்ப சொல்கிறேன். இல்லை உங்கள் பொண்ணுகிட்ட கேளுங்க அப்படின்னா அவ சொல்லவே மாட்டேங்கிறா, கை கட்டி நிற்கிறான் அந்த பிள்ளை. உடனே வாத்தியாரே சொல்கிறாரு, நான் வெளியே நிறுத்தலம்மா, வீட்டுக்கு போக சொல்லலை, எச்சம பாருன்னு தான் சொன்னேன். அதுக்குள்ளே அவள் உன்னை வீட்டில் இருந்து கூட்டிகிட்டு வந்துட்டா, எது கூப்பிட்டு வந்த அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், நீங்கள் 2 நாள் வெளியே நிறுத்தி எச்சம பாரு எச்சம பாருன்னு சொன்னீங்கன்னா எதுக்குன்னு சொல்லணும்ல, அப்படி எதுக்குன்னு உன் பொண்ணு உன்கிட்ட சொல்லலையா அப்படின்னு. அவள் ஒன்றும் சொல்லி தொலைக்க மாட்டேங்கிறாள். வேற ஒன்றும் இல்லை, என்ன செஞ்சுருக்கான்னா நம்ம பிள்ளைங்க செய்கிறதான். அஜித்து விஜய் பிறந்த நாளுக்கு சாக்லேட் கொடுக்குங்கள பிள்ளைங்க, அது ஒரு முழுக்க பெண்களே படிக்கக்கூடிய பள்ளிக்கூடம். சாக்லேட் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுத்துருக்கா. யார் பிறந்த நாளுக்குன்னா ஒரு சினிமா நடிகரோட பிறந்த நாளுக்கு. இவர் வந்து தமிழ் சிங்கம்னு அதுக்கு பேர் வைக்கிறார். இமயம் வந்து தமிழ் சிங்கம்ங்கிற நடிகரோட பிறந்த நாளுக்கு ஓ மக எல்லா பிள்ளைகளுக்கும் மிட்டாய் வாங்கி கொடுத்துருக்கா, நீ நான் இன்னைக்கு வேலைக்கு போகலைன்னா குடிக்க கஞ்சி இல்லைன்னு சொல்கிற, உன் மக நோட்டை வாங்கிப்பாரு, எல்லா பக்கத்துலையும் தமிழ் சிங்கம் படம் ஒட்டியிருக்கா, நான் அதுக்கு எச்சமாக போய் பாருன்னு சொல்லியிருக்கேன், இது ஒரு குற்றம்னு நீ வந்து கேட்க வந்திருக்கம்மா, இப்போ போய் எச்சமாக பாருங்க அப்படின்னு. ஏங்க நான் இன்னைக்கு வேலைக்கு போகலைன்னா எனக்கு கஞ்சி இல்லை, நான் வந்து அரை நாள் ஆகி போச்சு, நீங்கள் மன்னிச்சு உள்ளே விடுங்க அப்படின்னு. எச்சம்மை போய் பாருங்க அப்படின்னு. எச்சம்மை போய் பார்த்தா அந்த ஆள் லூஸ் மாதிரி டிசி கொடுத்துருவேன் டிசி கொடுத்துருவேன்னு சொல்கிறாருங்க. இந்த அம்மா சொல்லுது பேரண்ட். நான் அப்படி என்னோட பள்ளிக்கூட நாட்களை நினச்சி பார்த்தேன். ஒரு பையன் வந்து என் வகுப்பில் ஒரு போதை பொருள், இந்த பாக்கு மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்கல்ல, அதை போட்டு என் வகுப்பில் உட்காந்துட்டான். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இன்டெக்ரல் கால்குலஸ் நடத்திக்கிட்டு இருக்கேன், புரியாத மேத்ஸ் பாடம். இப்படி பார்த்தேன், அவன் அப்படியே அரை மயக்கத்தில் இருந்தான். என்ன இவன் சரியில்லையே அப்படின்னு அவனை வந்து என்னடா அப்படின்னு கேட்டேன். என்னடா தம்பி அப்படின்னு உடனே, சரி நாளைக்கு வரும்போது நீங்கள் உங்கள் அப்பாவை கூப்பிட்டா அப்படின்னு. அவங்க அப்பா வந்தார், வேகமாக வந்தார், படியில் ஏறினார். வாத்தியாரையா, பையங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க, இது என் கிளாஸில் நடந்தது, பையங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க. அவருக்கு இடுப்பில் வேட்டியே நிற்கலை வந்தவருக்கு.
இடுப்புல வேட்டியா நிக்கல, பையன்லாம் அப்படிதான் இருப்பாங்க, மன்னிச்சு விடுங்க போங்க அப்படின்ட்டு போயிட்டாரு. நான் வந்து அப்பாவின் வழியாக அந்த பையனை சரி செஞ்சிட முடியுங்கிறதுக்காக கூப்பிட்டுருக்கேன். அவர் என்ன சொல்லிட்டு போயிட்டாருன்னா, பையனா அப்படிதான் இருப்பாங்க, பார்த்து மன்னிச்சு விடுங்கய்யா, இதுக்கு போய் என்னை கூப்பிட்டுருக்கீங்க, நான் வேலைக்கு போக வேண்டியிருக்குன்னு சொன்னார். நான் என்னை பேசவே அனுமதிக்கலை. எங்க இந்த மாற்றம் நடந்தது கல்விக்குள்ள அப்படின்னு நீங்க வந்து யோசிக்க வேண்டியது. இமயம் ஏன் இந்த கதையை 22ல எழுதி பார்க்குறாரு? ஏன் வந்து பேரண்ட்டுக்கும் பேரண்டியல் விஷயம் வந்து எங்க மிஸ் ஆயிருக்கு பள்ளிக்கூடத்துல அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியது. அந்த கதை வந்து வளர்ந்து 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 போகும். ஹெட்மாஸ்டர்கிட்ட போய் பார்ப்பாங்க. ஹெட்மாஸ்டர் வாத்தியாரை கூப்பிட்டீங்க, வாங்கப்பா, உங்களோட தொல்லையா இருக்கு, எல்லாத்துக்கும் ஹெட்மாஸ்டர் தான் பொறுப்பா, நீங்க விசாரில் நான் ஹெட்மாஸ்டர் போ ஹெட்மாஸ்டர் போன்னு அனுப்பிடுறீங்க, நான் என்னத்தை தான் செய்ய, நீங்களே பேசி கீச்சு அனுப்பி விட வேண்டியதானு அவர் சொல்றாரு. அப்புறம் அங்கேருந்து ஒரு ஃபோன் வரும். எங்க இருந்துன்னா சிஓ ஆஃபீஸ்லேருந்து ரெக்கார்ட்ஸ் கேட்டு பயங்கரமாக அந்த ரெக்கார்டு இந்த ரெக்கார்டு படக்குன்னு ஹெட்மாஸ்டர் எல்லாத்தையும் போட்டு இந்த பொண்ணை நீ கிளாஸ்ல அனுப்புங்க அப்படின்ட்டு போயிடுவார். எந்த விவாதமும் நடத்தப்படாமல், அது குறித்து எந்த விளக்கமும் கேட்கப்படாமல் முழுக்க எங்க போயிருச்சுன்னா பள்ளிக்கூடம் ரெக்கார்டுகளை ப்ரிப்பேர் பண்ற ஒரு இடமா மாறிடுச்சு. ஆனால் அதே நேரத்தில் அரசு பள்ளிகளில் இருக்கிற இதே காலத்தில் பேரண்ட் வந்து என்ன செய்ய ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, பிள்ளைகள் மேல் அதீத அக்கறை கொண்டவர்களாக பணம் செலவழித்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்களில் அப்புறம் சிபிஎஸ்சி பள்ளிகளில் ரொம்ப அக்கறைப்படுற மாதிரியே இருக்காங்க. மிக குறிப்பாக சமகாலத்தின் கல்வி சூழலில் இரண்டு விதமான ஏற்ற இறக்கம் இருக்கு. அரசு பள்ளியும் அரசு உதவி பெறும் பள்ளியும் அன்றாடம் காட்சிகள் படிக்கிற பள்ளிக்கூடமாகவும், சிபிஎஸ்சி பள்ளிகளும் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் பள்ளிகளும் அப்பர் மிடில் கிளாஸும் மிடில் கிளாஸும் படிக்கிற பள்ளிகளாகவும் உருமாறி இருக்கு. கல்விக்குள் நாம் அறியாமலே ஒரு ஏற்ற தாழ்வு இந்த காலத்தில் இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இமயம் வந்து அந்த கதையின் வழியாக நமக்கு கன்வே பண்ண நினைக்கிறேன். தமிழின் ஆகச்சிறந்த சிறுகதைகள்ங்கிற இந்த பட்டியலுக்குள்ள எப்பயுமே பிரபஞ்சனோட மரி என்னும் ஆட்டுக்குட்டி வந்து இருந்துகிட்டே இருக்கும். அது 100 கதையா இருக்கிற காலத்துல இருந்துச்சு. ஒரு 10 வருஷம் கழிச்சு நான் வந்து என்னுடைய வாசிப்பில் புதிய எழுத்தாளர்கள் வந்த பிறகும் கூட இந்த கதையை இருந்துகிட்டே இருக்கு. தமிழின் ஆகச்சிறந்த கதை வந்து மரி என்னும் ஆட்டுக்குட்டி. அதுவும் பள்ளிக்கூட சூழல் குறித்த கதை தான். ஒரு வகுப்புல வந்து அந்த கதையை வந்து தலைமை ஆசிரியர் அறையில தான் துவங்கும். தலைமை ஆசிரியர் தமிழ் வாத்தியார் கூப்பிடுவார், எங்க நான் தமிழ் எங்க வாரம் அப்படிம்பார். இது வந்து ஒரு 70கள் எழுதப்பட்ட கதை, 1970 75 எழுதப்பட்ட கதை.
இங்கே வாங்க வாருங்க வேணும் அப்படின்ன உடனே அவர் என்ன அப்படின்னு, இந்த கன்னி மேரி இருக்கால அவளுக்கு டிசி கொடுக்க போகிறோம் அப்படின்னு ஆரம்பிப்பார். எதுக்கு அப்படின்னு, உங்களுக்கு தெரியாதா, அவ என்ன பள்ளிக்கூடத்துக்கு வர்ற பிள்ளை மாதிரியா வர்றா, டைட்டு பேண்ட்டை போட்டுக்கிறா, இந்த பள்ளிக்கூடம் உருப்படாத பள்ளிக்கூடம், யூனிஃபார்மும் இல்லைன்றாங்க, அவள் இஷ்டத்துக்கு பேண்ட்டை போடுறா, சட்டையை போடுறா, வந்துக்கிட்டு இருக்கா, நினச்சா பள்ளிக்கூடத்துக்கு வர்றா, நம்ம அவங்க வீட்டுக்கு லெட்ரு போட்டால் அந்த லெட்டரும் போய் சேருது, போய் சேர்ந்தா அந்த லெட்டரை படிக்கக்கூட அந்த வீட்டில் ஆள் இல்லை. நம்ம ஒருத்தன் இப்படி 10 தடவை லெட்ரு போட்டிருக்கானே, அந்த லெட்டரை படிக்கிறதுக்காவது அந்த வீட்டில் ஆள் இருக்காங்களானே தெரியல, யாரும் பள்ளிக்கூடத்துக்கு வந்து கேட்கல. அதனால் டிசி கொடுத்துறது முடிவு பண்ணிட்டோன்ன உடனே இந்த தமிழ் வாத்தியார் வந்து பள்ளிக்கூடத்தில் இப்படி வாத்தியார்கள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அவர்கள் தான் இந்த பள்ளியின் அசைக்க முடியாத சொத்து. அந்த தமிழ் வாத்தியார் வந்து யோசிக்கிறாரு, அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. ஏன் அந்த பிள்ளை வராமல் விட்டா, ஏன் வந்து 50 நாளாக பள்ளிக்கூடத்துக்கே வரல, இவங்க டிசி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்களே அப்படின்னு அங்கே போகிறாரு. வீட்டுக்கு போனால் அந்த வீடு வசதி குறைந்த வீடு இல்லை, நல்ல வசதியான வீடாக இருக்குது. இவளை பார்த்தோன்னே ஐயா அப்படின்னு எந்திரிச்சு நிற்கிறான் அந்த பொண்ணு மாதிரி. நான் ரொம்ப சடக்கும் சுருக்கமாக சொல்கிறேன், அது ஒரு பெரிய கதை. பார்த்த உடனே அவர் என்னம்மா அப்படின்னு, நீ ஏன் வகுப்புக்கு பள்ளிக்கூடத்துக்கு வரல, நல்லா தானே இருக்க, உனக்கு எதுவும் பணப்பிரச்சனையும் இல்லை போலையே அப்படின்னு உடனே, சரி உங்கள் அம்மா என்ன செய்கிறாங்க, உங்கள் அப்பா என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்குறேன். எங்கள் அப்பா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே எங்கள் அம்மாவை விட்டுட்டு போயிட்டாரு. சரி, எங்கள் அம்மா என்னை விட்டுட்டு இன்னொருத்தர் கூட போயிடுச்சு. நீங்கள் வந்து இந்த புரோக்கன் ஃபேமிலிஸ் பற்றி மட்டும் யோசித்து பார்த்தீங்கன்னா தான் இந்த உடைந்த குடும்பங்களில் வளர்கிற குழந்தைகளுடைய உளவியல் என்னவாகவெல்லாம் மாறும். அவ வந்து யார் சொல்கிறதையும் கேட்கறது இல்லை பள்ளிக்கூடத்தில். யாருக்காக படிக்கணும்னு அவன் நினைக்கிறான். நான் எதுக்காக படிக்கணும், எங்கள் அம்மா எனக்கு பணம் தர்றாங்க, சாப்பிட்றதுக்கு வசதி எல்லாம் ஏற்பாடு பண்ணி தர்றாங்க, ஆனாலும் நான் எதுக்கு படிக்கணும், நான் ஒன்றும் படிக்க வரல அப்படின்னு. வேற ஒன்றும் செய்யலை. அந்த தமிழையா தலையில் கை வைக்கிறார். நாளைக்குலேருந்து நீ காலையில் தானே எங்கள் வீட்டுக்கு வா. கூட அவர் மனைவியையும் அழைச்சிட்டு போயிருக்காரு தமிழையா. தலைமையில கை வைக்கிறார், நாளைக்குலேருந்து நீ எங்கள் வீட்டுக்கு வா, காலையில் காலையில் எங்கள் வீட்டில் சாப்பிடுங்க. பொல பொலன்னு அழுதுறான் அந்த பிள்ளை. அன்புக்காக ஏங்கி கொண்டிருக்கூடிய குழந்தைகளால் நிறைந்தது இந்த நிலம். உங்கள் குழந்தைகளோட அன்பா பேசுங்க. அந்த குழந்தைகளுடைய உலகம் வேறு ஒன்றாக இருக்கிறதுனா அது என்னவாக இருக்குங்கிறதையும் தேடி பாருங்க, கவனிங்க. மரி என்கிற ஆட்டுக்குட்டி தமிழ் ஆசிரியனுடைய பின்னாடியே போனா, அதன் பிறகு அவ வந்து, நான் பிரபஞ்சனுக்கு ரொம்ப நெருக்கம், நான் பிரபஞ்சன்ட்டே கேட்டேன், அந்த மரி என்ற ஆட்டுக்குட்டி யாருண்ணே அப்படின்னு கேட்டேன். நான் நேராக பார்த்த பொண்ணுடாவை நான் ஒரு வசதிக்காக தமிழ் வாத்தியார்னு எழுதியிருக்கேன், போய் தலையில் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணவன் நான் தாண்டா, எங்கள் வீட்டுக்கு 3 வீடு தள்ளி இருந்த பிள்ளைடான்னு சொன்னார். கதை வெறும் கதைகள் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்க வேண்டாம். கதைகள் உங்கள் வாழ்க்கையில் வேறு ஒரு புதிய உலகத்தை திறக்கும் சாவிகள். நன்றி.